ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா ஏடிஎம்குள்ளே தான் இருக்கோம். தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக தோடு செயினும் வாங்க வந்திருக்கோம். இந்த மூணு கல் வச்சிருக்கிறத சூஸ் பண்ண தோடு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. செயின் தான் சூஸ் பண்ணிருக்கோம். செயின் வந்து இதுதான் சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க வந்தாச்சு. ஃபஸ்ட்டு தம்பிக்கு எடுத்தோம். கடையில் இருக்க எல்லாரும் தூக்கி கொஞ்சிட்டு இருந்தாங்க. எக்கச்சக்கமான ஆள் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ட்ரெஸ் பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. சைஸ் சின்னதா இல்லைனால வாங்கவே இல்லை. வேற ட்ரெஸ் தான் வாங்கியிருந்தோம். தம்பியும் நானும் கடை ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருந்தோம். விளையாடுறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. கடையில் இருக்க எல்லாரும் தம்பிக்கு ஃபேன் ஆயிட்டாங்க. பில் போடுற இடத்துல பபிள்ஸ் இருந்துச்சு. தாத்தா வாங்கி கொடுத்தாரு. அண்ணாவும் நானும் பபிள்ஸ் ஊதிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா அப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மொட்டை அடிக்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.